வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மீன ராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டேயும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவில் பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலையே வேகமாக பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். வேகமாக பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனால் வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலேயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் இருக்கு. அதுலேயும் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால மீனராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்போ பார்க்கலாம். meenam பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தை உள்ளடக்கிய மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் இரண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி பன்னிரெண்டாம் வீட்லேயும், ராகு உங்க ஜென்ம ராசிலையும் மற்றும் கேது ஏழாம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க.
சனி பன்னிரெண்டாம் வீட்டில் விரய சனியாக இருக்கிறதும், அதே மாதிரி ராகு உங்கள் ஜென்ம ராசிலேயே இருக்கிறதும் மற்றும் கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. உங்க ராசிக்கும் மற்றும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு மறைவு ஸ்தானமான மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா குரு ஒரு சுப கிரகம். உங்க ராசி அதிபதிங்கிற வகையில பெரிய அளவுல கஷ்டங்களை கொடுக்க மாட்டாரு. தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாக போறதுனால இது வரைக்கும் உங்க இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். அவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குழப்பமான மனநிலை மாறும். முடிவெடுக்கும் போது குழப்பம் இல்லாம தெளிவா யோசிச்சு முடிவெடுப்பீங்க. செய்கிற வேலையில நிறைய ஹார்ட் ஒர்க் போட வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் தைரியமாக துணிச்சலோடு செயல்படுவீங்க. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு இப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஏழாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களோட ஒன்பதாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பதினோராம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் ஏழாம் வீட்டு கேதுவால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ குரு பார்வையால் மாறப்போகுது. கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால ரொம்ப நாளாக திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் அமையும். ஆனால் உங்களுக்கு விரய சனி நடக்கிறதுனாலையும் மற்றும் ராகு உங்கள் ஜென்ம ராசிலையும் கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் திருமண வரன் பார்க்கும்போது வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. இதுவரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும், ஒற்றுமை மேம்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் இது. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அடுத்து தந்தையார் ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்க போறதுனால இதுவரைக்கும் தந்தையின் உடல்நிலையில இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். தந்தையின் உடல்நிலை சீராக இருக்கும். தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். தந்தையால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினச்ச மாணவர்களுக்கு இந்த காலம் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊருக்கு திரும்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கும். அடுத்து லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால செய்கிற தொழிலில் லாபம் அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். மறுமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் அமையும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு விரைய சனி நடக்கிறதுனால உங்கள் சொந்த ஜாதகத்தை செக் பண்ணிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் மற்றும் வேலையில் மாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதுசாக வீடு, மனை, வண்டி இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் கை கொடுக்கும். சொத்துக்கள் வாங்குறது விற்கிறதுனால லாபம் ஏற்படும். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்க பெற்று அவர்கள் மூலம் உதவி கிடைக்கும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ராகு உங்கள் ஜென்ம ராசிலேயே இருக்கிறதுனால மனக்குழப்பம் ஏற்படும். அதனால மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. பேராசையை தவிர்க்கணும். சனி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால விரயங்கள் அதிகரிக்கும். அதை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். ராகு உங்கள் ஜென்ம ராசிலே இருக்கிறதுனால உடல்நிலையில பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா மீன ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துல இப்ப நடக்கிற தசாபுக்திக்கேற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவுல நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பா குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்க சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவக்கிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாள் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும்.
இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.